இன்னைக்கு ரசம் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாமா? வாங்க செய்யலாம். அதுக்கு தேவையானது இது மட்டும் கரெக்டாக எடுத்துக்கிட்டீங்கன்னா ரசம் நல்லா வந்துடும். இப்போ முத முதல்ல சீரகம் எடுத்துக்கோங்க. சீரகம் கம்மியாகவே எடுத்துக்கோங்க, நிறையா போட்டால் கசக்கும், ரசம் ஒரு மாதிரி கசப்பாக இருக்கும். அதனால சீரகம் கம்மியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா மிளகு வந்து அதை விட கொஞ்சம் அதிகமாக போடுங்க, இந்த மாதிரி. அப்போ கசப்பு தன்மை இருக்காது, மிளகத்தோ மிளகோட காட்டம் நல்லா இருக்கும், சளி இதுங்க இருந்தாலும் இறங்கும். அதனாலதான் மிளகு ஜாஸ்தியாகவும் சீரகம் கம்மியாகவும் எடுக்கிறேன். பூண்டு, ரசப்பூண்டுன்னு தனியாக சிறுசா இருக்கும், அது போட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால அது நல்லா மேலே உள்ள தோலெல்லாம் உரிச்சு வச்சுக்கோங்க. ஒரு சின்ன பச்சை மிளகா வைங்க. கண்டிப்பா வந்து இந்த மல்லி, கருவேப்பிலை, அந்த ஆஹ் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இலை, இந்த காம்பு இதுக்கெல்லாம் வச்சா கொஞ்சம் வாசம் நல்லா இருக்கும், ஆஹ் ரசத்தோட ஸ்மெல் சூப்பரா இருக்கும். அதுக்காக இதை வந்து சேர்த்துக்கோங்க. தக்காளி தக்காளி நிறையா போட்டோம் அப்படின்னா புளியை கம்மி பண்ணிக்கணும், அவ்வளோதான். ஃபர்ஸ்ட்டு இது ரெண்டையும் மிக்சியில அம்மியில எதுல அரைச்சாலும் ஃபர்ஸ்ட் இதை நல்லா ந லைட்டா ரெண்டு ஒன்றா நசுக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அதை அப்படியே போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரசத்துக்கு ஒன்று ரெண்டா அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். இதை அரைக்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்சமா புளி ஊற வச்சுக்கோங்க, கொஞ்சம் போதும். ஏன் அப்படின்னா நம்ம தக்காளி கொஞ்சம் ஜாஸ்தியா போட்டிருக்கோம், அதனால. அவ்வளோதான். அடுப்பை பற்ற வச்சு வடைச்சட்டியை வச்சிடலாம். சட்டி நல்லா காஞ்ச உடனே எண்ணெயை ஊற்றிடலாம். இப்போ வடைச்சட்டி காஞ்ச உடனே எண்ணெயை ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ கடுகு போட்டுருங்க. கடுகு போட்டுட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. பட்டவத்தை, கருவேப்பிலை, கொத்தமல்லி இது மூணு நான் வச்சுருக்கேன். அது மூணையும் தள்ளி வச்சு போட்டுருங்க, மேலே தெரிக்கும். அவ்வளோதான். லைட்டாக வதக்கி விட்டுட்டு பெருங்காயத்தூள் இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு சிலர் பெருங்காயம் போடுவாங்க, ஒரு சிலர் போட மாட்டாங்க. இப்போ அரைச்சி வச்சிருந்த ரசத்தொக்கையும் சட்டியில போட்டுடலாம். லைட்டா கொஞ்சமா பெருங்காயத்தூள் போடுறேன், வேணும்னா போட்டுக்கோங்க. இது லைட்டா கிண்டி விட்டுக்கோங்க.
அவ்வளோதான். இதை ரொம்பலாம் இது பண்ண வேண்டாம். அப்படி இது பண்ணிட்டு இந்த ரசம் இருக்குல்ல, கிண்டி விட்டுட்டு ரசத்துக்கு புளி ஊற வச்சிருக்கோம் இல்லையா, அந்த புளியை கரைச்சிக்கிட்டு ஊற்றிடலாம். இதை மட்டும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. என்ன அப்படின்னா, புளி தண்ணியை கொஞ்சமாக ஊற்றிட்டு தனியாக புளி தண்ணியை வச்சுக்கிடணும். வச்சுட்டு டேஸ்ட் பாருங்க. புளி கம்மியாக இருந்தால் மட்டும் எக்ஸ்ட்ரா புளி தண்ணி ஊற்றுங்க. அப்படி இல்லைன்னா ஊற்ற வேண்டாம். சரியா இருக்குன்னா. ஆ நிறைய புளி கூடிரும் இல்லையா, டபக்குன்னு எல்லாத்தையும் ஊற்றிட்டோம்னா நிறைய கூடிரும். இதுல மஞ்சத்தூள் லைட்டா போட்டுக்கோங்க. நான் அரைக்கும் போதே லைட்டா போட்டேன். அதே மாதிரி உங்களுக்கு மசாலா அரைக்கிறோம்ல, அப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு லைட்டா கிண்டி விட்டுருங்க. முடிஞ்சிச்சு. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஸ்டைல செய்வாங்க. இப்போ ஹாஸ்டல்ல இருக்கிறவங்க அப்படின்னா மிளகு சீரகம் இதுகெல்லாம் கல்லை வச்சு சால்வை இருக்கும் இல்லையா, அதுல வச்சு நல்லா நச்சுக்கோங்க. பூண்டையும் நச்சுட்டு தக்காளியை கையிலேயே மசிச்சு விட்டுருங்க. மசிச்சு விட்டு இந்த மாதிரி ரசம் வச்சீங்கன்னா சூப்பரா இருக்கும். அவ்வளவுதான், சிம்பிள். ஹாஸ்டல்ல உள்ளவங்க மேக்சிமம் மிக்சி இல்லை, அம்மி இல்லை, அதனால வைக்க முடியாதுன்னா யோசிக்க வேண்டாம். இந்த மாதிரி வச்சுக்கலாம். நான் அப்படிதான் வைப்பேன் ஹாஸ்டல்ல இருக்கும்போது. அதே மாதிரி நீங்களும் வைங்க. இப்போ புளி தண்ணியை ஊத்திடலாம். இந்த மாதிரி கொஞ்சமா ஊத்திட்டு புளி எப்படி புளிப்பா இருக்கா என்னன்னு நம்மளுக்கு தெரியாது இல்லையா. ஒவ்வொரு புளியும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். கொஞ்சம் புளி போட்டாலே ஒரு சில புளி ரொம்ப புளிப்பா இருக்கும். ஒரு சில புளினா எம்புட்டு போட்டாலும் புளிப்பாவே இருக்காது. அதனாலதான் சொல்றது. இப்ப தேவையான அளவு தண்ணி ஊத்திக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி ஊத்திக்கலாம். சரியா? தண்ணி ஊத்திட்டு டேஸ்ட் பார்த்துக்கலாம். புளி கரெக்டா இருக்கு, எக்ஸ்ட்ரா எதுவும் ஊற்ற தேவையில்லை. கொஞ்சம் ஒரு சிட்டிகை தூக்கலா தான் இருக்கணும் புளி. அப்பதான் சாதத்துல ஊத்தி பிசைஞ்சு சாப்பிடும்போது அந்த புளி டேஸ்ட் தெரியும். கொஞ்சம் டல்லா வச்சோம் அப்படின்னா குழம்புல நம்ம இப்ப சாதத்துல குழம்பு ஊத்தி சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த புளி வந்து இல்லாம சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால ரசத்துக்கு ஒரு சிட்டிகை புளி கூடுதலா ஊத்துங்க. டேஸ்ட் பார்க்கும்போது கொஞ்சம் புளி வந்து தூக்கலா இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப அதுக்காக ஊத்திட வேண்டாம், பார்த்துக்கோங்க கரெக்டா. அவ்வளவுதான், ரசம் முடிஞ்சது. வேணும்னா மல்லி இலை இருக்கு இல்லையா, அதை மேல லைட்டா தூவி விட்டுக்கலாம். இப்போ வந்து மல்லி இலைய இப்படி மேல தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டுட்டு ரசத்தை மூடி வச்சிடலாம். அது லைட்டா நுரைச்சி வந்ததுக்கு அப்புறம் லாஸ்டா உப்பு போட்டுக்கலாம். சரியா? ஃபர்ஸ்டே நான் உப்பு எதுக்கும் போடலை. லாஸ்ட்ல உப்பு போட்டா நல்லா இருக்கும், இல்லாட்டினா ஒரு மாதிரி கடுத்துட்டு இருக்கும். அதனால மூடி வச்சுக்குவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ரசம் ஒரு மாதிரி நுரைச்சி வருது இல்லையா? இந்த இதுலயே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொதிக்கலாம் விட வேண்டாம். இந்த மாதிரி இதுலயே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான், ரசம் ரெடி ஆயிடுச்சு. Thank you.